செய்த திருப்பாவை இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரள் உடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து நீ உன் மணாளனை இப்போதே எமை நீராட்டேலோர் எம்பாவாய். கண்ணனையும் நப்பின்னையையும் மீண்டும் ஒரு சேர இந்த பெண்கள் துதிக்கிறார்கள். நப்பின்னை இல்லாமல் கண்ணன் வரமாட்டான் என்பதை புரிந்து கொண்டார்கள். தாயார் இல்லாமல் பெருமாளுடைய அருள் கிடைக்காது. அந்த தாயார்தான் தன்னுடைய கருணையை இந்த குழந்தைகள் மீது காட்டக்கூடியவள். எனவேதான் நப்பின்னையை திரும்ப திரும்ப கூப்பிடுகிறார்கள். இப்போது கண்ணனுக்கு கண்ணனுடைய ஆற்றலை நினைவுபடுத்துகிறார்கள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. அப்பா கண்ணா, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? தேவர்களுக்கு ஏதாவது சிக்கல் வந்துவிட்டால் அவர்களுக்காக நீ முன்னாலேயே போய் நின்று சண்டை போட்டு அவர்களை அந்த சிக்கலிலே இருந்து காப்பாற்றுவாய். அவர்கள் தேவர்கள், அவர்களுக்கு இல்லாததே இல்லை. காமதேனு பசு, கற்பக விருட்சம், ஐராவத யானை, உச்சை ஸ்ரவஸ் குதிரை, இன்னும் ஏராளமான செல்வங்கள். இவ்வளவு செல்வங்களும் இல்லாததே இல்லை என்கிற நிலைமையும் கொண்டு அவர்களுக்கு சிக்கல் வந்தால் நீ முன்னாலே ஓடி போய் உதவுகிறாய். அவர்களுக்காக எத்தனை போர்களில் சண்டை போடுகிறாய். அவர்கள் அமுதம் சாப்பிட்டவர்கள், பாற்கடல் அமுதத்தை பெற்றுக்கொண்டவர்கள். இருந்தாலும் அவர்களுக்கு சிறியதாக ஒரு பிரச்சனை வந்தால் கூட நீ ஓடிப்போய் உதவுகிறாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, நீயாக முன்னாலே போய் நின்று அவர்களுக்கு உதவுகிறாயே. நாங்கள் ஏழை சிறுமிகள், அவர்களாவது முப்பத்து முக்கோடி பேர். முப்பத்து முக்கோடி பேருக்கு உதவுவது என்றால் எவ்வளவு பெரிய காரியம். நாங்கள் ஏதோ ஒரு பத்து பதினைந்து சிறுமிகள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு நீ அருளக்கூடாதா? தேவர்களுக்கு ஓடோடியும் போய் செய்பவன் எதுவுமே இல்லாமல் நாங்கள் இருக்கிறோமே, எங்களுக்கு செய்யக்கூடாதா? அவர்களுக்கு எல்லாம் இருக்கிறது, இருந்தாலும் ஓடிச் சென்று செய்கிறாய். எங்களுக்கு எதுவுமே இல்லை, நீதான் பற்றுக்கோடு என்று வந்திருக்கிறோம், எங்களுக்கு நீ உதவ மாட்டாயா? கலியே துயிலழாய். கலி என்றால் வலிமை என்று பொருள். வலிமை பொருந்தியவனே, எங்களுக்காக துயிலெழுந்து வா.
செப்பமுடையாய், திரள் உடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். குற்றமில்லாதவன். செப்பம் உடையாய். செப்பம் என்றால் உறுதி என்று பொருள். நீ உறுதி கொண்டவன், நீ பிரதிஜை எடுத்தவன். எதற்கு பிரதிஜை எடுத்தாய் தெரியுமா? கடவுள் எதற்காக பிரதிஜை எடுக்கிறார்? யாராவது மனிதர்களுக்கு துன்பம் வந்தால் அந்த துன்பத்தை தீர்த்து வைப்பதற்காக அவதாரமாவது எடுத்து வருவேன் என்று வருகிறாராம். மனிதர்கள் கூட இல்லை, ஒரு யானை ஆதிமூலமே என்று அழைத்தது. அந்த ஆதிமூல அழைப்புக்காக இறங்கி வந்தாய் இல்லையா? ஒரு சின்ன குழந்தை பிரகலாதன் உன்னை கூப்பிட்டான், உடனே அவனுக்காக தூணில் வந்து நின்றாய். இப்படியெல்லாம் உன்னுடைய அடியார்களுக்கு உன்னுடைய பக்தர்களுக்கு உதவி செய்வது என்று உறுதி கொண்டவன் நீ. அந்த உறுதி அங்கே மாத்திரம்தானா, எங்களுக்கு கிடையாதா? செப்பம் உடையாய், உனக்கு உறுதி நிறைய இருக்கிறது என்று நினைவூட்டினார்கள். அப்போதாவது கண்ணன் எண்ணி பார்ப்பான் இல்லையா? உறுதி உறுதி என்று இந்த பெண்கள் சொல்கிறார்களே, எனக்கு வைராக்கியம் இருக்கிறது என்றால் அந்த வைராக்கியம் எதற்காக இருக்கிறது என்பதை கண்ணன் நினைத்து பார்ப்பான் இல்லையா? இந்த அடியார்களுக்கு உதவ வேண்டும் என்பதுதானே அவனுடைய வைராக்கியம். செப்பமுடையாய், திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? பகைவர்கள், அந்த பகைவர்கள் வந்தால் அவர்களுக்கு நீ வெப்பமாக சூடாக இருப்பாய். ஆனால் நாங்கள் யார்? உன்னுடைய பகைவர்களா? பகைவர்களுக்கு நீ வெப்பமாக இருந்தால் ஒத்துக்கொள்ளலாம் கண்ணா. நாங்கள் உன்னுடைய பகைவர்கள் இல்லையே, உன்னுடைய அருளை தேடி வந்தவர்கள். எங்களுக்கு இப்படி வெப்பமாக எங்களை பார்க்காமல் பாராமுகமாக இருக்கிறாயே, நியாயமா? செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். நப்பின்னை நங்கையே, நீ எவ்வளவு அழகானவள். செப்பன்ன மென்முலை, அழகான உன்னுடைய மார்புகள், சிவப்பான வாய், உன்னுடைய நுண்ணிய இடை, இவ்வளவெல்லாம் கொண்ட நப்பின்னை நங்கையே, உன்னுடைய பேரழகு எது தெரியுமா? இந்த வடிவ அழகு மாத்திரமில்லை, எங்களுக்கு கருணையை காட்டுவதுதான் உன்னுடைய பேரழகு. அந்த கருணையை காட்ட மாட்டாயா? உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எமை நீராட்டேலோர். இரண்டு பொருட்களை இவர்கள் இப்போது சுட்டிக்காட்டினார்கள். நோன்பு நோற்பதற்கு நோன்பு களத்திலே சில பொருட்கள் தேவை.
ஒரு விசிறி, உக்கம் என்றால் விசிறி, தட்டொளி என்றால் கண்ணாடி, விசிறியும் கண்ணாடியும் வேண்டும் என்றார்கள். கோயில்களிலே பார்க்கலாம், கடவுளுக்கு உபசாரம் செய்யும் போது ஆலவட்டம் செய்வார்கள். அதற்கு பின்னர் அந்த கண்ணாடியை காட்டி அலங்காரம் சரியாக இருக்கிறதா என்று கேட்பார்கள். நாங்கள் கண்ணனுக்கு அலங்காரம் செய்ய போகிறோம், கண்ணனுக்கு ஆலவட்டம் வீசப் போகிறோம், அந்த உக்கமும் தட்டொளியும் தந்து எங்களுடைய நோன்பை நீ நடத்த வேண்டும், இப்போதே அதை செய்ய வேண்டும், கண்ணனை அனுப்பித்தர வேண்டும் என்று யாச்சிக்கிறார்கள். அவர்கள் மட்டுமா யாச்சிக்கிறார்கள்? நப்பின்னையை, கண்ணனை நாமும் தானே யாச்சிக்கிறோம். யாச்சிப்போமா?